உந்த பிரச்சனைக்கு நான் வர மாட்டேன், எந்த பிரச்சனைக்கு நீ வரணும்னு சொன்னா இல்லையா?
அது வேற அமைப்பு ப்ரோ.
அடிக்க போறோம் ப்ரோ, அடிக்க போறோம் ப்ரோ. அவன் அவன் அடிக்க போது நீ கை வை ப்ரோ, சொன்ன கேளு ப்ரோ, கை வை ப்ரோ.
நீ வேற ப்ரோ.
பாத்தியா, நான் சொன்னேன் தானே, அவன் உனக்கு கை வைப்பான்னு சொன்னேன் தானே, கடைசியா கை வச்சுட்டான் பாத்தியா, உன்னை அப்ப கோப்பை ஆக்கிட்டான் பாத்தியா, பார்த்து கொண்டா இருக்க போறாய் பாத்தியா.
ப்ரோ
அமைதியை அமைதியை பரப்பணும் உலகம் முழுவதும்.
காட்டுறேன்டா, காரண்டு காட்டுறேன்டா ப்ரோ.
ஓம் ப்ரோ,
போர் என்றாலே அதுக்கு இன்னொரு பேர் வந்து அழிவு, பொருளாதார அழிவு, உயிர் அழிவு, அப்படி இப்படின்னு முழு சேதம்.
அழிவு தான் ப்ரோ, எல்லாம் சேதம் தான், சீரழிவு தான்.
சரி, அதனால வந்து நாங்க வந்து எப்பவுமே ஒற்றுமையா இருக்கணும்.
அதனால ஓ அது சரி, அது சரி,
ஏன்னா பக்கத்து பக்கத்துல இருக்கிறோம் நாங்க. நாங்க ரெண்டு பேரும் வளரணும்னு சொன்னா போர் இல்லாம ஒற்றுமையா இருக்கணும்.
கட்டாயம். இப்போ நானும் பொருளாதாரத்துல சரியா வீழ்ச்சியில இருக்கிறேன்.
தெரியுதானே?
அப்போ அவங்க அவங்களோட பிரச்சனையை அவங்க அவங்க பார்த்து கொண்டு போயிட்டா நல்ல முன்மாதிரியா இருக்கணும்.
உலகத்துக்கு ஒரு முன்மாதிரியா இருக்கணும். இந்தியா பாகிஸ்தான், ஓ இந்த உக்ரைன், ரஷ்யா, அதாவது மற்ற மற்ற நாடுகள் மாதிரி நாங்கள் இருக்கக்கூடாது தானே?
ஓ ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கும். ஆ அடிபடக்கூடாது, அடிபடக்கூடாது, அது பிரச்சனை.
எங்களை பிரிக்கிறதுக்குண்டு எங்களை சுத்தி சுத்தி சில பேர் திரிவாங்க, அதுக்குள்ள நாங்கள் விடக்கூடாது.
திரிவாங்க திரிவாங்க. ஓ ஓ உங்களோட உங்களோட பிரச்சனைக்குள்ள நாங்கள் வர மாட்டோம், எங்களோட பிரச்சனைக்குள்ளே நீங்கள் வந்துடுறீங்க.
சரிதானே? சரியா கவனமா இருக்கும். ஓ அவ்வளோதான் தானே?
ஓகே ப்ரோ, ஓகே ப்ரோ. அடுத்த ஒப்பந்தம் ஒன்று போடுவோம் அந்த நதி.
போட்டு தள்ளுவோம்.
Okay okay.
Okay
பொருளாதாரத்தை வழங்க என்ன செய்யலாம்?
ப்ரோ.
ஆ ப்ரோ நீங்களா?
என்ன நீங்க வேற வேற அப்ப கோப்பையா இருக்கிறீங்க?
ப்ரோ என்ன ப்ரோ?
ஆசியாவின் அப்ப கோப்பை நீங்க என்ன எல்லாரும் கேட்கறாங்க இப்ப.
ப்ரோ நீங்க பெரிய நாளுன்னு என்ன கேட்கலாம் இல்லை
ம் இப்படியே சொல்லி கொண்டிருக்க நாளைக்கு ஸ்ரீலங்கா வந்து உங்களுக்கு மொங்குறாங்களா இல்லையான்னு பாருங்க.
ப்ரோ? நீங்க என்ன வெங்காயங்க இப்படி கேட்காங்க சரியா? அவங்க அடிக்கிறது அளவுக்கு நாங்க என்ன அப்ப குப்பையா இருக்கோம் அவ்வளவு.
பின்ன என்னப்பா, அவன் இந்தியாக்காரன் எவ்வளவு அதை செய்யறானப்பா, அணு ஆயுதம் செய்யறான், ஏவுகணை செய்யறான், எல்லாம் செஞ்சு கொண்டிருக்கான், நீங்க சும்மா இருக்கிறீங்க.
என்ன ப்ரோ அவங்க அது சும்மா ரிசர்ச்சுக்கு செய்யறாங்க
ஆ அல்ல ரிசர்ச் எல்லாத்தையும் செஞ்சப்பா அங்க நாற்பத்தஞ்சு பாக டிகிரியில உங்களோட நாட்டு பக்கம் தான் திருப்பி விட்டுறாங்க கப்பல்ல இருந்து சகலத்தையும்.
ப்ரோ. அது இல்லை ப்ரோ, அது சைனா மேபி சைனாக்கு வச்சுக்கலாம்.
ஆ அப்படியே நம்பிக்கொண்டு இருங்க, அவன் உங்களுக்கு மொங்குறானா இல்லையான்னு பாருங்க நீங்க.
ஆ
ஆ
ப்ரோ இல்லை ப்ரோ, அவங்க எங்களோட இப்போ கொஞ்சம் இதா இருக்கிறாங்க ப்ரோ.
நல்ல நீங்க
தேவையில்லாத பிரச்சனை உண்டு பண்ணக்கூடாதுல்ல.
நீங்க வந்து வளர்ந்து வரும் நாடு, நீங்க என்ன செய்யுங்க, நாங்க உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஆயுதங்களை வந்து டிஸ்கவுண்ட் பிரைஸுக்கு தாரோம்.
ஆ ப்ரோ வளர்ந்து வரும் நாடுன்னா பொருளாதாரத்துக்கு உதவி செய்யுங்க, கல்விக்கு உதவி செய்யுங்க, அப்பதான் வளருவோம்.
முதலாவது வந்து தேசிய பாதுகாப்பு தான் முக்கியம், அதுக்கு பிறகு தான் மிச்சம்.
ஆயுதம் தாரன்றீங்க
ஆ அப்ப வேண்டாப்பா, நாங்க தாரோம் இல்லை, வேண்டி வையேனப்பா.
என்ன ப்ரோ?
ஆ
ப்ரோ ப்ரோ இந்த பேருக்கு பிரச்சனை வந்துடாது.
இவ்வளோ யோசிக்கிறீண்டா ஒன்று செய், இந்த நாட்டுல வந்து கொஞ்சம் அமைப்புகள் இருக்கு தானே, நாங்க வந்து அவங்களுக்கு ஆயுதங்களை கொடுக்குறோம், உனக்கு நீ வந்தா கண்டுக்காத, உனக்கு தர மாட்டோம், அவங்ககிட்ட நாங்க டிரெக்டா கொடுக்குறோம்.
ஆ ஆ சி
உந்த நாட்டில் இருக்கிற அமைப்புகளுக்கு உனக்கும் இருக்கிற கண்டெக்ஸை விட எங்களுக்கும் அவங்களுக்கு நல்ல கண்டெக்ஸ் இருக்கு தெரியுமா?
சி ஆ ஆ, எந்த எந்த பேர் வெளியே வந்துடாதே.
ஓ சும்மாவா? அவன் ஒன்றும் பெறா.
என்ன?
நீ வந்து அவங்கள லைன்ல நிப்பாட்டு போர்டர்ல.
ஆ
அப்பப்ப போர்டரை தாண்டி உள்ள வந்து ரெண்டு சாத்து சாத்து சொல்லு.
ப்ரோ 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 அது எதுவும் பிரச்சனை ஆயிரும் ப்ரோ, பெரிய ஓரண்ட வந்துடும்.
ஒன்றும் பெறாது. உன்னோட கேட்டா நீ சரியான்னு சொல்லு. நாங்க எவ்வளவு நாடுகளேப்பா இப்படித்தானே பவுல விளையாட்டு காட்டின்னு தெரியும். என்ன காது எங்கட பேர் அடிபட்டு இருக்கா? நாங்க கடைசி வரைக்கும் நல்லவங்க தான் தெரியுமா?
ஆ அது உண்மை, அது உண்மை.
ஆஹ் அப்படி நீ வந்து விளையாட்டை காட்டு. உன்னோட கேட்டா சரியான்னு சொல்லு. மிச்சத்துல நாங்க பாக்குறோம்.
சரி பாப்போம்மா.
ஓகேயா?
ஓகே
அப்ப ஆயுதம்லாம் நாங்க வந்து கொடுக்குறோம், நீ கண்டுக்காதயா.
சரி,
ஓகே ஓகே ஓகே.
சொல்ற நம்பலாமா?
உள்ளுக்க பூந்து இப்படி செய்துட்டாங்க. சி, சமூக வலைத்தளமெல்லாம் இதான் ஒரு நியூஸா போய் கொண்டு இருக்கு. உள்நாட்டுக்குள்ள பிரச்சனை வரும் போல இருக்கே.
என்னஜி உங்களுக்கு மொங்கிட்டாங்களாமே?
ஓம்ஜி, யாரோ ஒருத்தன் வந்து உள்ளுக்க பூந்து செய்துட்டான். அதுக்கு நாங்க பதிலடி கொடுக்க போறோம்.
யாரோ ஒருத்தன் எல்லாம் இல்ல, அவங்க தான் பாகிஸ்தான் கவர்மெண்ட் தானப்பா.
அவங்கண்டா சரி சரி சரி, இது வந்து வேற ஏதோ ஒரு அமைப்பாம். அவங்க உள்ளுக்குள்ள பூந்து போடுற உள்ளுக்க வந்து செய்துட்டாங்க. நாங்க அவங்களோட ஒரு நல்ல ஒரு இணக்கத்துலாம் இருக்கோம்.
அங்க அப்படி உங்களை நம்ப வச்சிருக்காங்க. அது என்னண்டு அவங்களோட போர்டருக்குள்ளால வேற ஒரு அமைப்பு உள்ள வரும் முறைக்கு பார்த்தா அவங்களோட போர்டர்ல அவங்களோட ராணுவம் தானே நின்று இருக்கணும். அப்ப அவங்களோட ராணுவத்துக்கு மேலாளையா பாஞ்சு வந்தவங்க இவங்க.
இல்ல அது சரிதான், இருந்தாலும் வந்து இதுக்கு பின்னால வேற யாரும் இருக்கிறாங்கன்ற மாதிரி தான் நாங்க உளவுத்துறை வந்து சொல்லியிருக்கு.
ஆ அதான் எங்கட உளவுத்துறைன்னு சொன்னதான். இதுக்கு பின்னால வந்து சைனா இருக்காமன்னு சொல்லி சொன்னதான். இப்படியே நீங்க இருங்க, இப்போ அவன் இந்த பக்கத்தால பாகிஸ்தான்காரன் அடிப்பான், அந்த பக்கத்தால சைனாக்காரன் அடிப்பான், நாளைக்கு பங்களாதேஷ்காரன் வந்து அடிப்பான்.
சைனா
உங்களுக்கு இப்படி அடிய பண்ணிருங்க நாளைக்கு.
எங்க நாங்க கேள்விப்பட்ட வரைக்கும் இதுக்கு பின்னால நீங்க இருக்கிற மாதிரி கேள்விப்பட்டா
அப்படித்தான் அவங்க கதையை பிரட்டுறாங்களப்பா. எங்களை நாங்க வந்து அமைதி அமைதி உலகத்துல வந்து அமைதியை பரப்பி கொண்டு திரியிற நாடு தான் நாங்க.
யாரு நீங்க?
நாங்க ஆ உலகம் முழுக்க அமைதியை பரப்புற நாடு தான் நாங்க.
உலகம் முழுக்க அமைதியை பரப்புற. இப்ப என்னதுக்கு வந்துருக்கிறீங்க?
ஆ இப்ப வந்து உங்களையும் அவங்களையும் சமாதானத்துக்கு இணக்கிறதுக்கு வந்திருக்கோம்.
சுமூகமா முடிக்கிறதுக்கு.
முடிக்கிறதுக்கு டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்ல வந்து நாங்க உங்களுக்கு கொஞ்சம் ஆயுதங்களை தாரோம்.
என்னென்ன சுமூகமா முடிக்க போறீங்க? ஆ, இப்படிதான் சுமூகமா முடிக்கிறீங்க.
ஆ நீங்க முடிக்கிறது நீங்க வேண்டி அவங்களுக்கு ரெண்டு சாத்து சாத்துங்க.
ஆ ஆ
பயந்துருவாங்க குழந்தைகள், பயந்துருங்க. பயந்து டக்குன்னு இணக்கத்துக்கு வந்து
ஏண்டாப்பா உனக்கு வந்து உனக்கு ஒரு நாடு இருக்குதானே, அங்க போய் கிட வேண்டாப்பா.
ம்
நீ ஏன்னாப்பா உலகம் முழுக்க சுத்தி கொண்டு திரியிறாய்? உங்க நாட்டை தவிர எல்லா நாட்டுக்கே நீ திரிஞ்சு கொண்டு இருக்கிறாய்.
இப்படியே
இன்னும் வீடு வாசல தேட மாட்டாங்களா? இல்ல கேட்கறது தெரியாம.
நாங்க வந்தோடனே உலகம் முழுக்க அமைதியை பரப்பி கொண்டு எங்கட சேவை. நீங்க அதான் நீங்க இப்படியே காந்தி மாதிரி அகிம்சையை காய்ச்சுன்றவங்க. இப்ப அகிம்சை காய்ச்சி வேலை இல்லை தெரியும் தானே?
அகிம்சையா?
ஆ
நாங்க அகிம்சை வந்து காந்தியோடய முடிஞ்சுது.
ஆ
அதுக்கப்புறம் அந்த கதையெல்லாம் ஸ்ரீலங்காக்கெல்லாம் அவங்க நாம இறக்கினாங்க தெரியும் தானே?
ஆ உங்களுக்கு தெரியும். நீங்க அங்க ஐபிகே வரைக்கும் அடி வாங்கி கொண்டு வந்த கதையில அவங்களுக்கு தெரியும். அங்க இல்லைங்க, நாங்க யாழ்ப்பாணத்துல சாம்பல் அடி பண்ணீங்களாமே.
ஆ
ஆ ஆ
சரி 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 சரி, அதை விடு அதை விடு. ஆனா நாங்க இது நாங்கள் சும்மா விட மாட்டோம்.
ஆ
இதுக்கு ஒரு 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 இது ஒன்று செய்து முடிச்சுட்டு நாங்கள் விடுவோம்.
முடிக்க தானே போற.
ஓ
ரைட், நான் உனக்கு இறக்குறேன் ஆயுதம் முழுக்க டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்ல இறக்குறேன். நீ வாங்கிட்டு அவனுக்கு ரெண்டு நாள் வச்சு சாத்து சாத்துன்னு சாத்து.
உனக்கு உனக்கு நல்ல உழைப்பு தானே என்ன?
ஆ
array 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 bro, என்ன ப்ரோ செய்து வச்சுக்கிறீங்க?
ப்ரோ அது நான் இல்ல ப்ரோ,
ஆ நான் என்ன சொன்னான்? இந்த பிரச்சனைக்கு நான் வர மாட்டேன், எந்த பிரச்சனைக்கு நீ வரணும்னு சொன்னானே இல்லையா?
அது வேற அமைப்பு ப்ரோ.
அடிக்க போறோம் ப்ரோ, அடிக்க போறோம் ப்ரோ.
சரி நீ வேற ப்ரோ.
அவன் அவன் அடிக்கும் போது நீ கை வை ப்ரோ, சொன்ன கேளு ப்ரோ, கை வை ப்ரோ.
பாத்தியா, நான் சொன்னேன் தானே அவன் உனக்கு கை வைப்பான்னு சொன்னேன் தானே, கடைசியா கை வச்சுட்டான் பாத்தியா, உன்னை அப்ப கோப்பை ஆக்கிட்டான் பாத்தியா, பார்த்து கொண்டா இருக்க போறாய் பாத்தியா.
ப்ரோ
அமைதியை அமைதியை பரப்பணும் உலகம் முழுவதும்.
காட்டுறேன்டா, காரண்டு காட்டுறேன்டா.
பாத்தீங்களா ப்ரோ எப்படி சாத்திட்டான்னு பாத்தீங்களா ப்ரோ? அகிம்சை அகிம்சை உங்களுக்கு மொங்கிட்டான் பாத்தீங்களா ப்ரோ? இப்பயாவது சொல்றேன் கேளுங்க ப்ரோ. இப்ப போறேன் டிஸ்கவுண்ட்ல இருக்கிற நாய் முழுக்க வெளுக்கிறீங்க அவனுக்கு நீங்க.
எப்படித்தான் சரியான நேரங்கள்ல வந்து நிக்கிறானோ தெரியல. இந்த பிரச்சனை எப்படி தீர்க்கிறது? ஆ நீங்களா? நீங்களுமாப்பா?
உங்களுக்கு இந்தியா அடிச்சுட்டாங்க கேள்விப்பட்டோமே.
ஓம் ப்ரோ, அடிச்சு பிரிச்சு மேய்ஞ்சிட்டு போயிட்டான்.
ரைட், எங்களுக்கு இந்தியாவுக்கும் கனகால பகை ஒன்று இருக்கு, சரியா?
ஆ
அதை நான் என்ன செய்ய போறோம், உங்களுக்கு ஆயுதங்கள் டிஸ்கவுண்ட்ல தாரோம், நீங்க இந்தியா அடிங்க.
ஆ நாங்க அடிக்கிறோம். டேய் உனக்கு பக்கம் என்ன, நீ போய் அடிக்கண்டா. ஆ அங்கதானே இருக்கு, உனக்கு பக்கத்துல தானே இருக்கு. ஆ போய் அடிக்க. நீ நீ என்ன எங்களை கோத்து விடுற?
உங்களுக்கு விளங்கல. இப்ப நாங்க நேரடியாக அந்த போர்ல இறங்கினோம்டா எங்களுக்கு நிறைய பொருள் சேதங்கள் வரும்.
ஆ
ஏ போஸ்டுகள் எங்களோட போஸ்டுகளுக்கெல்லாம் பெரும் சேதம் வரும். அதனால அதை நாங்கள் இறங்க மாட்டோம்.
ஆ அப்ப நீங்க மட்டும் ஃப்ரிட்ஜில் வச்ச ஆப்பிள் மாதிரி அப்படியே இருக்கணும். நாங்க வந்து வாரம் வாரம் அடி வாங்கணும். போடா நீ போய் அடி போ.
நான் அடிக்க மாட்டேன். உனக்கு இப்போ ஆயுதம் வேணுமா வேணாமா?
என்ன வேணா, நீ போய் அடி போ. உனக்கு தானே பிரச்சனை, நீ போய் அடி போ.
உனக்கு வாங்கி அடிக்காடா, நீ என்ன அடி வாங்குவாய்?
ஆ ஏய் இரு, வா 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 வா.
வேணுமா?
உன்னை விட்டுட்டு நான் என்ன செய்யறது? நீ தேவை.
ரைட், அப்புறம் உனக்கு ஆயுதங்களை தாரோம், நீ இந்தியா அடிக்கலாம், இந்தியா வெளியே வரக்கூடாது.
ஆனா சைனா ப்ராடக்ட்னு சொல்லி லோக்கல் ப்ராடக்ட்களை தர மாட்டானே.
ஜி ஜி எதிரிக்கு அடிக்கிறேன்னு சொன்னா நான் உனக்கு ஜெர்மன்லேருந்து இம்போர்ட் பண்ணி நம்ம ஒன்று சாமான் தருவோம்.
ஆ எதிரிக்கு அடிக்கிறான்டா மட்டும் எங்க எங்க இருந்தோ இம்போர்ட் பண்ணுவீங்க. ஆ ஆ
எதிரிக்கு அடிக்கிறவன் சந்தோஷம் தானே. ம்.
உங்களால தான்டா இப்போ இப்படி இருக்குது நாடு.
இந்த சைனீஸ் வேற உள்ளுக்க வந்துட்டாங்களே, என்ன செய்யலாம்?
என்னஜி கேள்விப்பட்டீங்களா?
என்னது?
சைனா ஆயுதம் கொடுக்குதாமே.
ம், கேள்விப்பட்டாங்க.
அப்பவே சொன்னான் தான் இந்த பிரச்சனை பின்னுக்கு சைனா தான் இருக்கேன், நீ ஏமாங்களை சந்தேகப்பட்டீங்க. ம்
ஏய், உனக்கு நீ என்ன மிதிக்கியா சுத்தி கொண்டு திரியிறாய்?
ம்
போப்பா உக்ரனுக்கு போப்பா. அப்போ
ஆங்க அங்க எல்லாம் உக்ரைன் பக்கம் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு தான் வந்து நிக்கிறோம் இங்க.
ஆ வெள்ளாடத்துல நீங்க திரியிறீங்க.
ஆ ஆ எப்ப சைனா இதுக்குள்ள வந்ததோ அண்டையில இருந்து இது அமெரிக்காவோட பிரச்சனை.
ஐயோ ஐயோ. ஆ அதுக்கு நீ இப்ப என்ன செய்ய போற?
ம் டிஸ்கவுண்ட் பிரைஸ் ஆயிரம் தரம் வேண்டி மொங்க என்னப்பா நீ.
உனக்கு சைனாவோட பிரச்சனை, நீ சைனாக்குள்ள உன் ராணுவத்தை விட்டு அடிக்க
ஆ சைனாக்குள்ளங்கிற ராணுவத்தை விட்டு இறக்குற அளவுக்கு நாங்க என்ன?
என்ன முட்டாள்கள் இல்லை தானே?
ஆ
அப்ப நாங்க என்ன முட்டாள்கள்? எங்களோட ராணுவத்தை கொடுத்து நாங்க உன்ன உனக்காக நாங்க சைனாவோட அடிக்கிறோம். ஆ
இப்ப விரும்பியோ விரும்பாமலோ உனக்கு எந்த உதவி தேவைப்படுது, போனாமா வேணாட்டி போ.
சரி வா, அந்த தூள என்ன செய்கிறது?
ஆ
ஆ இன்வாய்ஸ் அனுப்பு, உன் காசை கொடுக்குறோம்.
ம் அடுத்த எந்த நாட்டுக்குள்ள போவோம்? மேப்ப பார்ப்போம். இந்த ஆஸ்திரேலியா கனநாடா சும்மாவே இருக்குது. லைட்டா உள்ளுக்கு போய் ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுவோம்.
ஊரை விட்டு லண்டன் போய் படிப்பு கணக்க படிச்சாலும் மாடி வீடு கட்டினாலும் கேப்ப பாரு கேள்வி உண்டு. தம்பி எவடா, தம்பி எவடா?